அடுத்த பாடல். நான் என்பது எல்லாவற்றையும் ஊடுருவி இருக்கும் முழுமையான சுதந்திரமான செயல்படாத ஒற்றை பிரக்ஞை. அது பிணைப்பு கொள்ளாதது, ஆசைகளற்றது, நிம்மதியானது. எனினும் தவறான புரிதலினால் அது பிறப்பு இறப்பு எனும் சூழலில் சிக்கியிருப்பதாக தோன்றுகிறது. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நான் என்பது ஒரு உணர்வு, அது கற்பனை கிடையாது, கனவு கிடையாது, எண்ணமோ சிந்தனையோ கருத்தோ கிடையாது. நான் நல்லவன் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது நம்மை பற்றி நாம் கொண்டிருக்கும் கருத்து. நான் அழகானவன், நான் ஒரு ஆண், இது எல்லாமே வெறும் கருத்து தான். ஏன்னா நம்ம பற்றி நம்ம சொல்கிறோம் ஒரு அடையாளப்படுத்திக்கிறதுக்காக. ஒரு ஏர்போர்ட்டில் இருக்கோம் அப்படின்னா அந்த லக்கேஜ் ஏரியாவில் சூட்கேஸ் எல்லாம் வெளியில் வரும். நம்மளோட சூட்கேஸ் எதுன்னா என்ன சொல்லுவோம்? இந்த சிவப்பு கலராக இருக்குமே அது, அதில் ஒரு பச்சை கலரு ரிப்பன் கட்டியிருக்கும், அது ஒரு பே பை, சூட்கேஸ் கிடையாது, இப்படின்லாம் சொல்கிறோம். அதெல்லாம் என்ன சொல்லுது? அந்த பையை பற்றின சில குணநலன்களை சொல்லுது. அதன் மூலமாக அதை நாம் அடையாளம் கண்டுகொள்கிறோம். அதை பொறுத்தது போல தான் நான் ஆண், நான் நல்லவன், நான் கருப்பாக இருப்பேன், குள்ளமாக இருப்பேன், இதெல்லாம் நம்மை பற்றி நாம் கொண்டிருக்கும் எண்ணங்கள் தான். இப்போ அந்த நான் என்பது ஒரு உணர்வு. அந்த உணர்வை நம்மால் உணர முடியும். அந்த உணர்வை உணரும்போது நம்மால் அதை வெளிப்படுத்த முடியாது. நம்ம மௌனத்தில் தான் அந்த உணர்வுதல் இரு சாத்தியமாகும். அதன் பிறகு நம் வார்த்தைகளை கொண்டு அதை விளக்க முடியும். ஆனால் அதை உணரும் போது நாம் மௌனத்தில் தான் இருப்போம். அப்போ நம்மளை போல நம்மை உணரக்கூடிய எல்லோரும் சேர்ந்து ஒரு விதமான பிணைப்பு கொள்கிறோன்னு சொல்லலாம். அது ஒரு ஊர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து ஊர் முழுக்க மின்சார கம்பிகள் மூலமாக மின் இணைப்பு தரப்பட்டிருக்கும். மணி அஞ்சு ஆகுது. இப்போது ஒரு வீட்டில் லைட்டு போடுறாங்கன்னு வைங்க. அப்போது அந்த வீட்டுக்கு இருப்பவர்களுக்கு அங்கே இருட்டாக இருக்குது, அப்படி மாலை ஆயிடுச்சுன்னு ஒரு தன்னுணர்வு வந்துடுச்சுன்னு சொல்லலாமா? இப்போது in fact automatic programmable lights எல்லாம் கூட இருக்குது. அதுவே வந்து ப்ரோக்ராம் படி அன்றைய என்றைக்கு சூரியன் மறையுதுன்னு கணக்கு பார்த்து சரியான நேரம்னு தானாக ஆன் ஆயிக்கும்.
அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஒவ்வொரு வீடாக விளக்கெரியுது இல்லையா? அதை போல தான் அந்த பிரக்ஞையும். இப்போ நான் என்று என்னை நான் உணரும் போது இதை போல தன்னை உணர்ந்த பலரோடும் நாம் தொடர்பு கொள்கிறேன். அது நாம் அதை குறித்த கவனம், புரிதல் நம்மளுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது வந்து நம்முடைய இப்போ நியூ மூளையில் வந்து நம்ம சிந்திக்கும்போது சில பகுதிகள் செயல்படுது. சில சிந்தனைகளை நம்ம தொடர்ந்து மேற்கொண்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த பகுதி நன்றாக ஆக்டிவேட் ஆகி சிறப்பாக செயல்படும். அதை போல் இப்போ நான் என் என்னுடைய தன்னுணர்வை நான் மீட்டெடுத்த போது என்னை போல மற்றவர்களும் எங்கேயாவது மீட்டெடுத்து கொள்ளும் போது நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தின் தன்னுணர்வை மீட்டெடுக்க உதவுறோம்னு சொல்லலாம். அது நம்மளுக்கு தெரியாது, அது பிரபஞ்சம்னு தோட திட்டம் என்னன்னுட்டு. நம்மால் முடிந்தது, நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய மட்டும்தான். இப்போ நான் வேறு பதிவுகளில் சொல்லியிருந்தது போல் இன்று நடக்கும் நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த பிரஜையை தட்டி எழுப்பதற்காகத்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இவ்வளவு போர், சூழியல் மாறுபாடு, அரசியல் ஸ்திரமின்மை, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், சாதி மதம் போன்ற அடக்குமுறைகள், பெண்களுக்கு எதிரான வன்முறை, இப்படி பலதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. பல்வேறு விதங்களில் இன்றைய சமூகம், இன்றைய வாழ்க்கை முறை நம்ம எல்லோரையுமே கேள்வி கேட்குது. நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? நம்மளால் எதுவும் செய்ய முடியறது கிடையாது. நம்ம அவற்றை புரிந்து கொள்ளவும் முடியறதில்ல, அவற்றை எதிர்கொண்டு மாற்றி அமைக்கும் திறனும் நம்மளுக்கு இல்லை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா எதையாவது செஞ்சு தப்பிக்க தான் முயற்சி செய்கிறோம். அப்போது அதெல்லாம் செய்யாமல் நாம் யாருன்னு நம்மை கண்டுகொள்ள முடிந்தோம் அப்படின்னா, நம்ம யாருன்னு நம்மளை கண்டுகொள்ள முனையும் போது என்ன என்ன ஆகும்? தனிமைக்கு செல்ல வேண்டியது இருக்கும், செயல்களை துறக்க வேண்டியது இருக்கும், தேவையற்றவற்றில் நாம் ஈடுபடுவது குறையும். அப்போ அதன் மூலமாக நாம் செய்ய சில தவறுகள், பிழைகள், நாம் ஏற்படுத்தக்கூடிய காயங்கள் குறையும் இல்லையா? மறைமுகமாக நம்மை நாம் கண்டுகொள்ள முனையும் போது நமக்கும் மற்றவர்களுக்கும் நாம் உதவுறோம், வழிகாட்டுறோம். இப்போது ஒரு ஊரில் இருக்கிற எல்லாருமே இதில் தன்னை அறிந்து கொள்வதில் முயன்றார்னா யோசிச்சு பாருங்க, அங்கே வன்முறை அதிகம் இருக்காது. அங்கே சட்டத்திட்டங்களை போட்டு எதையும் கட்டுப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நான் என்னுடைய நோக்கம் யாரையும் காயப்படுத்துவது கிடையாது. அதை போலவே எல்லாருமே அந்த புரிதலை உணர்ந்திருந்தாங்க அப்படின்னா, இயல்பாகவே அங்கே சிக்கல்கள் எதுவும் இருக்காது, பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இதை நாம் என்ன பண்ணுறோன்னா, வசதி வாய்ப்புகள், சமூக அமைப்பு, இதை போன்றவை மூலமாக புறக்காரணிகளை கொண்டு அந்த சூழலை உருவாக்குவதன் மூலமாக ஒரு சமநிலையை, அமைதியை ஏற்படுத்த முடியணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். மேலை நாடுகள்ல அதுதான் முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க. அதை நீண்ட நாட்களுக்கு பேணுவது எளிது கிடையாது. ஏன்னா எல்லாமே பணத்தை மையமாக கொண்டு செயல்படுது. அப்போது ஒரு சமூகமாக அதை நிலைநிறுத்துவது கடினம். ஏன்னா சமூகம் எப்போதுமே வந்து சராசரி மனிதர்கள், சராசரிக்கும் கீழ் இருப்பவர்கள், அவர்களுடைய ப பக்கம்தான் சாயும். ஏன்னா அவர்களுடைய எண்ணிக்கை அதிகம், அவர்களுக்குடைய தேவை அதிகம். ஸோ அவற்றை பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் வந்து எல்லா சமூகத்துக்கும் உண்டு. இப்போ அதே சமயம் இன்றைய முதலாளித்துவ வாழ்க்கை வந்து தனி மனிதர் முக்கியம். ஒரு தனி மனிதர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை கவனித்து கொள்ள முடியல, தன்னை பேணிக் கொள்ள முடியலன்னா அது அவருடைய பிழைன்னு ஒரு குற்றம் சாட்டும் மனநிலையும் அதிகரித்து வருது. முன்றைய காலத்தைப் போல குடும்பமோ, நண்பர்களோ, உறவினர்களோ மற்றவர்களுக்கு உதவுவது கிடையாது. ஒவ்வொருவரும் அவங்கவுங்க வாழ்க்கையை தானாக பார்த்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போது ஒரு ஆன்மீக கோணத்திலையும் லௌகீக கோணத்திலையும் நாம் யாருங்கிற தெளிவு நமக்கு வேண்டியது இருக்குது. இதை லௌகீக கோலத்தில் பலரும் வந்து பார்த்திங்கன்னா சுயநலம் மூலமாக ஈட்டிக்கிறோம். ஓரளவு பணம் சம்பாதிச்சதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு செல்வாக்கு, அந்தஸ்து, நண்பர்கள் வட்டம் இதெல்லாம் உருவான உடனே நம்மளை நாம் மற்றவர்களிடமிருந்து துண்டித்து கொண்டு நம்மளை குறித்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அதன் அடிப்படையில் வாழ்க்கையை அமைத்து கொள்ள முயல்கிறோம் பலரும். அது இன்றைய தொழில்நுட்பம் போன்ற வசதிகள் அதை எளிதில் சாத்தியப்படுத்தி தருகின்றன. ஆனால் அது எல்லாமே பொய்யும் போலித்தனமும் நிறைந்தது. அது நம்மளை சுற்றி நிகழ்வனவற்றை பார்த்தாலே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். உண்மையான நான் என்பது ஒரு உணர்வு. அதை பொய்யாக போலியாக யாராலும் வெளிப்படுத்த முடியாது. அதை நாம் உணர்றோம், இல்லை உணரலை, அவ்வளவுதான். முதுகுவலி இருக்கு, இல்லை இல்லை. முதுகுவலி இருந்தால் அதை நம்மால் உணர முடியும். நாம் உணரலை அப்படின்னா அங்கே முதுகுவலி இல்லை. அதை போல தான் நான் என்பதை உணர்கிறேனா இல்லையா? உணர்ந்தால் நான் யார் என்று எனக்கு தெரியும். உணரலை அப்படின்னா எனக்கு தெரியலை, அவ்வளவுதான். அதுக்கு எவ்வளோ வேணால் வார்த்தைகளை கொண்டு வித்தைகள் காட்டலாம், அதற்றால் எந்த பயனும் கிடையாது.
இதையெல்லாம் நாம தான் கவனித்து கொள்ளணும். தனி மனிதர்களால் மட்டும்தான் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து பார்த்தோம்னா, இது தவறான புரிதலினால்தான் நாம் யாருன்னு நம்மால் புரிந்து கொள்ள முடிய மாட்டேங்குது. அறியாமையினால் இல்லை. அறியாமை இருக்கும்போது அங்கே ஒரு கள்ளமின்மை இருக்கும், அடக்கம் இருக்கும். ஏன்னா இது தெரியாதுங்கும்போது அமைதியாக இருப்போம். ஆனால் தவறாக புரிந்து கொண்டவன் தலைகீழாக குறிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ பலரும் தான் என்று நினைப்பது தன்னுடைய அகங்காரத்தை தான். ஏன்னா அவங்க வந்து பிரம்மத்தை படித்து புரிஞ்சுக்கிறாங்க, ஆன்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போது அந்த புரிதல் வந்து அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்குது. தான் என்கிற ஒரு எண்ணத்தை, தனக்கு பிரம்மம்னா என்னன்னு தெரியும், ஆன்மானா என்னன்னு தெரியுங்கிற ஒரு புரிதலை உருவாக்கி கொள்கிறாங்க. இப்போ அந்த நிலையில இருந்து வாழ்க்கையை அணுக பார்க்குறாங்க. ஸோ ஒருவர் வந்து ஆண் என்றால் அவர் ஆணாகவே தான் கடைசி வரைக்கும் வாழ்வார். தான் ஆண் என்று அவர் நினைவு கொள்ள தேவை கிடையாது. ஆனால் தான் ஒரு கிரிக்கெட் வீரர், தான் ஒரு அரசியல்வாதி, தான் ஒரு எழுத்தாளன் ஒருத்தர் நினைச்சார்னா அதை சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்கணும். தான் எழுத்தாளன், தான் கிரிக்கெட் வீரன் அப்படிங்கிறத வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி அவரும் மறந்துடுவார், மற்றவங்களும் மறந்துடுவாங்க. ஏன்னா அது உண்மையான அவருடைய அடையாளம் கிடையாது. அவராக உருவாக்கி கொண்ட ஒரு அடையாளம், அவர் போடும் ஒரு பிம்பம், முகமூடி. அதை போல தான் இப்போ நான் என்பதை நாம் தவறாக புரிந்து கொள்ளும் போது தான் நமக்கு பிறப்பு இருக்குது, இறப்பு இருக்குன்னுலாம் நாம் நினைக்கிறோம். நான்கிறத நாம் சரியாக உணர கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நாம் தவறான புரிதலில் மாட்டிக்கொள்ள முடியாது. ஏன்னா அப்போ அறிவு நம்மளுக்கு தேவையில்லை, மனமே தேவையில்லை. நான் என்று உணரும்போது உடல் போதும் நம்மளுக்கு. அது உடலால் உணரக்கூடியது, அறிவால் அறியப்படக்கூடியது கிடையாது. சிந்தனையை கொண்டு உருவாக்குவது கிடையாது, கற்பனையை கொண்டு உருவாக்குவது கிடையாது, அது கனவின் மூலம் நிகழ்வது கிடையாது. அதை நாம் இந்த கணம், இந்த நேரம், இந்த உடலில் நாம் எங்கிருக்கோமோ அங்கே உணர வேண்டும். நிறைய சொன்னது போல அதை உணர்வோம், உணரலை, அவ்வளவுதான். அதில் பொய் போலித்தனம் எதுக்குமே இடம் கிடையாது. விரிவாக தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.